வாங்க எங்கள் வீட்டு ஸ்டைலில் பத்தே நிமிஷத்தில் அவல் உப்புமா எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அவல் நல்லா கழுவி ஃபில்டர் பண்ணிக்கணும். ரொம்ப தூசி இருக்குங்க. அவல் மாத்திரம் ரொம்ப நல்லா கழுவிக்கணும். ஊறினப்புறம் கழுவக்கூடாதுங்க. நல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்பவே நல்லா கழுவிட்டு நாலஞ்சு வாட்டி ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி வைக்கிறது வந்து அது தண்ணி நல்லா வடிகிறதுக்குள்ளார நமக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வேர்க்கடலை வேர்க்கடலை போட்டு வேர்க்கடலை நல்லா செவந்தப்புறம் வெள்ளை பருப்பு கடலை பருப்பு போட்டுக்கலாம். அது நல்லா செவந்தப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை. காஞ்ச மிளகா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் நல்லா செவந்தப்புறம் அங்கே வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கரம் மசாலா. அது நல்லா வதங்கி சிவப்பாக வந்த வர்றப்ப நம்ம அவல் கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் தேங்காவும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அவல் பத்தே நிமிஷத்தில் ரெடிங்க.